DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இறுதி விசில் என்ற ஒரு சிறு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அருணுக்கு காற்பந்தாட்டம் என்றால் சரியான விருப்பம். அவன் தனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த உள்ளூரில் நடைபெறுகின்ற அந்த காற்பந்தாட்ட நிகழ்விலே பங்கு கொள்வது வழக்கம். அவ்வாறு ஒரு முறை அவன் அந்த காற்பந்தாட்டத்தை ரசித்து பார்த்து கொண்டிருந்த போது அருகிலே ஒரு சிறுவன் உற்சாகமாக இருந்து அந்த விளையாட்டை கவனித்துக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு கேட்கின்றார், இப்பொழுது உங்களுடைய அணிக்கு என்ன ஸ்கோர் என்று கேட்கின்றார். ஆகவே அந்த சிறுவன் சிரித்து கொண்டு சொல்கின்றான், எங்களுடைய அணி இப்போது பூஜ்ஜியம், எதிரணிக்கு மூன்று மூன்று ஸ்கோர் கிடைத்திருக்கின்றது என்று சொல்றார். ஆகவே அந்த சிறுவனுடைய முதுகிலே அருண் ஆதரவாக தடவி, கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி உங்களுடைய இது ஜெயிக்கும், வெற்றி பெறும், கவலைப்பட வேண்டாம் என்பது மாதிரி ஆறுதலாக முதுவை தடவுகின்றான். அப்பொழுது அந்த சிறுவன் சிரித்து கொண்டு இவரை ஒரு வித்தியாசமாக பார்க்கின்றார். அப்ப அவர் சொல் சொல் பார்த்து கொண்டு அந்த சிறுவன் சொல்கின்றான், இறுதி விசில் தீர்ப்பாளர் ஊதும் வரை நாங்கள் பொறுத்திருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர் தொடர்ந்து அந்த விளையாட்டை ரசித்து கொண்டிருக்கின்றார். இறுதியாக அந்த விளையாட்டு முடிவடைகின்றது. முடிவடைந்த போது அந்த சிறுவனுடைய அணிக்கு அஞ்சு ஸ்கோரும் அவர்களுடைய அந்த எதிரணிக்கு நாலு ஸ்கோரும் கிடைக்கின்றது. ஆகவே அந்த சிறுவன் இவரை பார்த்து சிரித்து விட்டு சொல்கின்றார், எனக்கு எனது அணியில் நம்பிக்கை இருக்கின்றது, எங்களுடைய அணி பயிற்றுவிப்பாளரில் நம்பிக்கை இருக்கின்றது. ஆகவே இவர்களுடைய நம்பிக்கை கடைசி மட்டும் என்னுடைய அணியை வெல்ல வைக்கும். அதனால் தான் நான் சொன்னேன், அந்த கடைசி விசில் தீர்ப்பாளர் ஊதும் வரை நாங்கள் காத்திருக்க வேண்டும் என்று. அந்த சிறுவன் சொன்ன அந்த செய்தி அவன் என்னை கடந்து போகும்போது சிரித்து கொண்டு கையசைத்து விட்டு செல்கின்றான். அந்த சம்பவம் இரவு முழுக்க அந்த அருணை நித்திரை கொள்ள விடாமல் இருந்தது. அந்த சிறுவன் தனக்கு கற்றுத்தந்த பாடம் உண்மையிலேயே இந்த வாழ்க்கை என்பதும் ஒரு விளையாட்டுத்தான். நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் அந்த விளையாட்டு முடிவதற்கு முதல் அந்த விளையாட்டை நாங்கள் நிறுத்தி கொள்கின்றோம். அந்த இறுதி முடிவு சில வேளை எங்களுடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். ஒரு சிறு விடயத்தை நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் பார்த்துவிட்டு அந்த வாழ்க்கையிலே தோல்வி அடைகின்றோம் என்று சொல்லி நாங்கள் நிறுத்துகின்றது எவ்வளவு தவறு என்பதை உண்மையிலேயே உணர்ந்து கொண்டேன். அதே போலதான் அந்த எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பல பேர் என்ன செய்கின்றோம் என்றால், அந்த இறுதி விசிலுக்காக காத்திருக்காமல் நாங்கள் தீர்மானங்களை எடுத்துக்கொள்கின்றோம். ஆகவே அந்த இறுதி விசில், அந்த தீர்ப்பாளராக இருப்பது கடவுள் எனவும், எங்களுடைய நம்பிக்கை என்ற ஆயுதம் எங்களுடைய அந்த இறுதி வில் அந்த இறுதி விசிலுக்காக காத்திருக்கும் வரை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வெற்றி பெறலாம். கடைசி நிமிடத்தில் கூட நாங்கள் வாழ்க்கையிலே முன்னேறலாம் என்பதை இந்த கதை எங்களுக்கு சொல்கின்றது. ஆகவே அன்பானவர்களே, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே அந்த வாழ்க்கை என்ற விளையாட்டிலே இறுதி விசில் அடிக்கும் வரை நாங்கள் முயன்று கொண்டிருந்தோம். ஆனால் எங்களுடைய இறை பக்தியும் தன்னம்பிக்கையும் வாழ்வில் எங்களை உயர்த்தும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.